ஜலநாதன் ஐயா அவர்கள் பிரபல பேச்சாளரும் பட்டிமன்றத்திலே பங்கு பெற்றுகின்ற நடுவராகவும் பங்கு பெற்றுகின்றவரும் எழுத்தாளரும் விமர்சகருமான கவிஞர் தக்கோலம் ஜலநாதன் ஐயா இணைந்திருக்கின்றார்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் வாழ்வியல் நூல். மக்கள் தம் அக வாழ்விலும் புற வாழ்விலும் இன்பமுடனும் இசைவுடனும் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை பண்புகளை விளக்குகிறது. திருக்குறளை பற்றி ஒரு சிறு கவிதை. குறள் விளக்கால் மன இருளை விளக்கு, திருக்குறள் விளக்கால் மன இருளை விளக்கு. அருமருந்தாய் இருக்கின்ற திருக்குறளாம், இதை அறிந்திட்டால் பெற்றிடலாம் உளநலமாம். இருளான பாதைதான் இல்லைதான் என்றும் இருளகன்று வெளிச்சம்தான் இருக்குமாம். குறள் விளக்கால் மன இருளை விளக்கு, திரு குறள் விளக்கால் மன இருளை விளக்கு. திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். அறம் இன்னது என்பதையும் அதன் இன்றியமையா தன்மையினையும் கூறுவதாகும். அறத்தினை விட மிக உறுதி வாய்ந்தது வேறு எதுவும் இல்லை என்பதையும் அந்த அறத்தின் வழி நில்லாதிருப்பின் வரும் கேட்டினையும் அறமே வீடு என்னும் பேரின்பம் தரும் போன்ற கருத்துக்களை இவ்வதிகாரம் கூறுகிறது. இனி இவ்வதிகாரத்தின் திருக்குறளை சிந்திப்போம். முப்பத்தி ஒன்றாவது திருக்குறள். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறம் சிறப்பையும் தரும், செல்வத்தையும் தரும். ஆகையால் உயிர்க்கு அத்தகைய அறத்தை காட்டிலும் மிக்க ஆக்கம் தருவது எது? முப்பத்தி இரண்டாவது திருக்குறள். அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. ஒருவனுக்கு அறம் செய்வதைக் காட்டிலும் மேம்பட்ட ஆக்கமும் இல்லை, அதனை மறந்து செய்யாது விடுவதைக் காட்டிலும் மேம்பட்ட கேடும் இல்லை.
முப்பத்தி மூன்றாவது திருக்குறள். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். அறச்செயலை தத்தமக்கு இயன்றவாறு அது நடைபெறக்கூடிய வழிகளெல்லாம் இடைவிடாது செய்ய வேண்டும். முப்பத்தி நான்காவது திருக்குறள். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. ஒருவன் தன் மனத்தில் குற்றமில்லாதவனாக இருக்க வேண்டும். அதுவே அறம். மன தூய்மையற்ற பிற யாவும் வீர ஆரவார தன்மையினவே ஆகும். முப்பத்தி ஐந்தாவது திருக்குறள். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய நான்கும் விலக்கி நடந்ததே நடப்பதே அறமாகும். முப்பதி முப்பத்தி ஆறாவது திருக்குறள். அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்ற அது பொன்றுங்கால் போன்றா துணை. இளைஞராக உள்ளவர் பிற்காலத்தில் செய்வோம் என்று கடத்தாமல் இளமை தொட்டு அறம் செய்ய வேண்டும். அந்த அறம் அவர் இறக்கும்போது இரவா துணையாகும். முப்பத்தி ஏழாவது திருக்குறள். அறத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறத்தின் பயன் இது என்று எடுத்து கூற வேண்டியதில்லை. பல்லக்கு சுமப்பவனையும் அதில் பயணிப்பவனையும் கண்ட அளவில் பயனை அடை அறியலாம். முப்பத்தி எட்டாவது திருக்குறள். வீணால் படாமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். அறம் செய்யாது வீணாகும் நாள் இல்லாதவாறு ஒருவன் நாள்தோறும் அறத்தை செய்து வருவான் ஆனால் அச்செயலே அவன் இவ்வுலகில் உடம்போடு கூடி வாழும் நாள் வரும் பிறவி வழியை அடைக்கும் கல்லாகும். முப்பத்தி ஒன்பதாவது திருக்குறள். அறத்தான் வருவதே இன்பம் மற்ற எல்லாம் புறத்தே புகழும் இல. அறவழியால் வரும் இன்பமே உண்மையான இன்பமாகும். வேறு தீய வழியில் வருவனையெல்லாம் இன்பம் இல்லாதன, புகழும் இல்லாதன. நாற்பதாவது திருக்குறள். செயற்பாலது ஓரும் அரணே, ஒருவர்க்கு உயர்ப்பாலது ஓரும் பழி. ஒருவன் செய்யத்தக்கது அறமே, செய்யாது விடத்தக்கது பழியே. அறன் வலியுறுத்தலில் குறிப்பிட்ட பத்து குறள்களின் பொருளை என் கருத்தில் பதிந்தவைகளை சுருக்கமாக பதிவிடுகிறேன். முப்பத்தி ஒன்றாவது திருக்குறள். நல்ல எண்ணமே நன்மை தரும். முப்பத்தி ரெண்டு. நல்லதை மறந்தால் நாடி வரும் கேடு. முப்பத்தி மூன்று.
இயன்றவரை நல்லறம் செய். முப்பத்தி நான்கு. அழுக்கில்லா மனமே அறம். முப்பத்தி ஐந்து. தீமைகளை விலக்குவதே அறம். முப்பத்தி ஆறு. காலத்தோடு அறம் செய். அறம் செய்ய காலத்தை கடத்தாதே. முப்பத்தி ஏழு. ஆடம்பரம் அறமாகாது. முப்பத்தி எட்டு. இடைவிடாது நன்மை செய்தால் இறப்பில் பயன் தரும். முப்பத்தி ஒன்பது. நன்மை மூலம் வருவதே இன்பம். நாற்பது. தீமையை விலக்கி நன்மையை செய், அறம் நிலைக்கும். இனி தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் மனதில் பதிப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
சிறப்பாக குறளும் பொருளும் என்ற தலைப்பிலே அருமையான விளக்கத்தை தந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து பட்டிமன்ற பேச்சாளரும் எழுத்தாளர் எழுத்தாளரும் கவிஞருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.